நீங்கள் அந்த தொப்பை கொழுப்பை குறைக்க விரும்பினால் உங்கள் அன்றாட உணவில் நீங்கள் சேர்க்க வேண்டிய ஐந்து உணவுகள் உள்ளன. இந்த உணவுகள் இந்திய வீடுகளில் கிடைப்பது மட்டுமல்லாமல் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதிகபட்ச நன்மைகளை பெறுவதற்காக அவற்றை எவ்வாறு, எப்போது உட்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி விவாதிப்போம். எனவே மேலும் தாமதமின்றி தொடங்குவோம். வணக்கம் நண்பர்களே. வயிறு மற்றும் ஒட்டுமொத்த உடலில் உள்ள அதிகப்படியான கொழுப்பு மோசமாக தோன்றுவது மட்டுமல்லாமல் மற்ற உடல் உறுப்புகளின் இயல்பான செயல்பாட்டையும் தடுக்கிறது. கொழுப்பு கல்லீரல், வகை இரண்டு நீரிழிவு நோய், இதய அடைப்பு மற்றும் உயர் இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சினைகளின் அபாயத்தை அதிகரிக்கிறது. எனவே அதிகப்படியான உடல் கொழுப்பை குறைப்பது முக்கியம் என்பதை புரிந்து கொண்டு எடை வேகமாக குறைக்க ஐந்து அற்புதமான உணவுகளை பற்றி பேசலாம். இந்த உணவுகள் ஆயுர்வேதத்தால் ஆதரிக்கப்படுவது மட்டுமல்லாமல் இன்று நவீன ஆய்வுகள் கூட அவற்றின் செயல்திறனை உறுதிப்படுத்தியுள்ளன. பட்டியலில் எண் ஐந்து இல் சூடான நீர் உள்ளது. ஜீரோ கலோரி, ஆடம்பரமான எதுவும் இல்லை. சூடான நீர் அநேகமாக எடை இழப்புக்கு சிறந்த பானமாகும். சூடான நீர் திரட்டப்பட்ட கொழுப்பை மூலக்கூறுகளாக உடைத்து செரிமான அமைப்புக்கு அதை எரிப்பதை எளிதாக்குகிறது என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. சூடான நீரை குடிப்பது உடலின் வெப்பநிலையை அதிகரிக்கிறது, வளர்ச்சிதை மாற்றத்தை செயல்படுத்துகிறது. இது இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது. இது எடையை குறைக்க உதவுகிறது. உங்களிடம் பெரிய வயிறு இருந்தால் சூடான நீரை குடிக்கத் தொடங்குங்கள். பெரிய வயிறு என்பது எல்லாம் கொழுப்பு என்று அர்த்தமல்ல. உண்மையில் செரிமான கழிவுகளின் பெரிய கட்டிகள் உள்ளே உள்ளன. காலையில் எழுந்த பிறகு நீங்கள் சூடான நீரை குடிக்கும்போது அது சிறந்த வெளியேற்றத்தை அனுமதிக்கும் குடல் இயக்கங்களை விரைவுபடுத்துகிறது என்பதை இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஆய்வு உறுதிப்படுத்தியது. இது வயிற்றின் அளவை குறைக்கிறது. குறிப்பாக நீங்கள் உணவுக்கு இடையில் சூடான நீரை குடித்தால் அது ஆரோக்கியமற்ற உணவுகளில் ஈடுபடுவதை தடுப்பது மட்டுமல்லாமல் இரத்தத்தில் உள்ள கழிவுகளை நீர்த்துப் போகச் செய்யும். எனவே அடுத்த முறை நீங்கள் எதையும் குடிக்க விரும்பினால் சூடான நீரை குடிக்கவும். நான்காவது இடத்தில் அம்லா எலோவிரா மற்றும் இஞ்சி ஜூஸ் உள்ளது. அம்லா எலோவிரா இஞ்சி சாறு அதன் அற்புதமான கொழுப்பு எரியும் பண்புகளுக்காக ஆயுர்வேத வேதங்களில் பாராட்டப்படுகிறது. ஆம்லா வைட்டமின் சி மிகவும் அதிகமாக உள்ளது. இது வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கவும் கொழுப்பை எரிக்கவும் உதவுகிறது. இது தவிர ஆம்லா ஆன்டிஆக்சிடென்ட்களில் மிகவும் அதிகமாக உள்ளது மற்றும் செரிமான நெருப்பை தூண்டுகிறது. இது இரத்த சர்க்கரை அளவை குறைப்பதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. இஞ்சி சாறு ஒரு வளர்ச்சிதை மாற்ற கிக்ஸ்டார்டர் ஆகும். இது முழுமையின் உணர்வை ஊக்குவிக்கிறது மற்றும் தெர்மோஜெனீசிஸை அதிகரிக்கிறது. இது கொழுப்பு எரிக்க ஏற்றதாக அமைகிறது. காலையில் ஒன்று அல்லது விரதத்திற்கு முன் நான்கு தேக்கரண்டி அம்லா சாற்றை எடுத்து நான்கு தேக்கரண்டி எலோவெரா சாறுடன் கலந்து பிறகு ஒன்று ஸ்பூன் எலுமிச்சை சாறு சேர்க்கவும்.
இதை தினமும் இரண்டு மாதங்களுக்கு சாப்பிடுங்கள். இந்த கலவை மிகவும் பயனுள்ளதாக இருப்பதால் அது உங்கள் கொழுப்பை உருக்கி உங்கள் கொழுப்பு இழந்த பீடபூமியை உடைக்கும். மூன்றாவது இடத்தில் பார்லி உள்ளது. குறிப்பாக எடை இழப்புக்கு மிகவும் சிறந்தது. உடலில் எங்கிருந்தாலும் திரட்டப்பட்ட கொழுப்பை கரைக்கும் இந்த தனித்துவமான பண்பு பார்லிக்கு உள்ளது. லிபோமா போன்ற பிரச்சினைகளை ஒழிக்க இது பரிந்துரைக்கப்படுவதற்கும் இதுவே காரணம். பார்லி கெட்ட கொழுப்பை குறைக்கிறது மற்றும் இரத்த சர்க்கரையையும் குறைக்கிறது என்று பலர் கூறுகிறார்கள். உணவில் பார்லி உட்கொள்வது மன அழுத்தத்தின் அளவு குறையும், நீங்கள் சிறந்த தூக்கத்தை பெறுவீர்கள், மன அழுத்த உணவை கட்டுப்படுத்தும் மற்றும் கொழுப்பு எரியும் அதிகரிக்கும். சுவைக்காக நீங்கள் சிறிது எலுமிச்சை சாறு மற்றும் ராக் உப்பு சேர்க்கலாம். நீங்கள் அதை ஒரு சிற்றுண்டியாக சாப்பிடலாம். பார்லி தலியா புதிய பருவகால காய்கறிகளுடன் தயாரிக்கப்படலாம். இது எடை இழக்க ஒரு சிறந்த காலை உணவாகும். அடிப்படையில் உங்கள் எடை இழப்பு பயணத்தை விரைவுபடுத்த பார்லி ஏதேனும் ஒரு வடிவத்தில் சேர்க்க முயற்சிக்க வேண்டும். எண் இரண்டு இல் முட்டைக்கோஸ் உள்ளது. புரோக்கோலி எடை இழப்பு உணவாக கருதப்படுகிறது. ஆனால் புரோக்கோலி மற்றும் முட்டைக்கோஸ் இரண்டும் ஒரே காய்கறி குடும்பத்தின் ஒரு பகுதியாகும் என்பது பலருக்கு தெரியாது. குறிப்பாக முட்டைக்கோஸில் கலோரிகள் மிக குறைவு. இதில் நார்ச்சத்து அதிகமாகவும் தண்ணீரால் நிரப்பப்பட்டும் உள்ளது. அடிப்படையில் தீபாவளிக்கு நாம் நம் வீடுகளை எப்படி சுத்தம் செய்கிறோம் என்பதை விட இது உட்புற அமைப்பை சிறப்பாக சுத்தம் செய்கிறது. இந்த முட்டைக்கோஸ் பல வைட்டமின்கள், தாதுக்கள், பாலிபினால்கள் மற்றும் சல்பர் சேர்மங்கள் நிறைந்துள்ளது. அதன் உட்கொள்ளல் நீண்ட காலத்திற்கு பசி ஹார்மோனை கட்டுக்குள் வைத்திருக்கிறது. நீங்கள் அதை மென்மையாக கூட செய்யலாம் அல்லது நான்கு மதிய உணவுக்கு சாலட்டாக சாப்பிடலாம். முட்டைக்கோஸ் ஆண்டு முழுவதும் கிடைக்கிறது. மழைக்காலத்தில் மட்டுமே நீங்கள் அதை தவிர்க்க வேண்டும். இறுதியாக முதலிடத்தில் லோய் உள்ளது. நாம் பருப்பு சாப்பிடாத எந்த நாளும் கடந்து போவதில்லை. இருப்பினும் அனைத்து பருப்புகளிலும் எடை இழப்பை ஊக்குவிக்கும் ஒரு பருப்பு உள்ளது. அதன் முழு பச்சை லோ. செரிமான அமைப்பில் இறுக்கம், அதிக நார்ச்சத்து, அதிக புரதம். நீங்கள் அதை தவறாமல் உட்கொள்ளலாம். நீங்கள் அதை முளைத்து பின்னர் சாப்பிட்டால் அதன் விளைவு பல மடிப்புகளுடன் மேம்படுத்தப்படும். முளைகள் குறைந்த கலோரிகள் கொண்டவை, ஆனால் உணவை நிரப்புகின்றன. புரதம் மிகவும் அதிகமாக இருப்பதால் இது கொழுப்பு இழப்புக்கு சிறந்த உணவாகும். இது சுவையாக இருப்பது மட்டுமல்லாமல் வாயுவை ஏற்படுத்தாது. துவக்கத்திற்கு பிறகு முளைகளை உட்கொள்ளக்கூடாது. இதை நீங்கள் காலை உணவாகவோ அல்லது சிற்றுண்டியாகவோ சாப்பிடலாம். இந்த ஐந்து உணவுகளையும் உங்கள் அன்றாட உணவில் சேர்த்தால் உங்கள் கொழுப்பு இழப்பு பயணம் மிகவும் எளிதாக இருக்கும். ஆயுர்வேத வேதங்களின் மூலம் தீவிர கொழுப்பு இழப்பு உணவு பையை நீங்கள் தேடுகிறீர்களான் இந்த வீடியோவை பாருங்கள். பார்த்ததற்கு மிக்க நன்றி.